நடிகர் சூர்யா கலட்டிவிட்ட ஒரு முக்கிய 4 இயக்குநர்களை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்றது மாதிரி ஒரு நடிகனுக்கு நல்ல இயக்குனர் வாய்க்க வேண்டும். அப்போதுதான் சினிமாவிலே வெற்றிகளை பெற முடியும். நடிக்கும் படங்கள் வெற்றி பெறாவிட்டால் சினிமாவில் யாரும் மதிக்கவே மாட்டார்கள். இந்த நிலைதான் இப்போது சூர்யாவுக்கு வந்திருக்கிறது. ஒரு காலத்திலே வெற்றிக்கு மேல் வெற்றிகளை பெற்று வந்த நடிகர் இன்று ஒரு அவரேஜான ஒரு வெற்றியை பெறுவதற்கே கஷ்டப்படுகிறார். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று பாத்தீங்கன்னா சூர்யா தேர்வு செய்யும் கதைக்களமும் இயக்குநர்களும் தான். இன்னொன்றும் சொல்லலாம், ஒரு காலத்தில் வெற்றி படங்களை கொடுத்த இயக்குநர்களின் படங்களிலே நடித்தால் வெற்றி பெற முடியாது என நினைத்து அந்த படங்களில் இருந்தெல்லாம் வெளியேறியமையும் இன்னொரு காரணம். இயக்குனர் பாலா சூர்யா ஒரு நல்ல நடிகன் என்ற பேரையும் புகழையும் சம்பாதிக்க உதவிய ஒரு இயக்குனர். நந்தா என்ற படம் சூர்யாவின் வளர்ச்சிக்கு வித்திட்ட ஒரு படம். சூர்யாவுக்கும் காமெடி வரும் என்றத மக்களுக்கு சொன்ன இயக்குனரே பாலாதான். அப்படிப்பட்ட இயக்குனரிடம் வணங்கான் என்ற படத்தின் மூலமாக மூன்றாவது முறையாக இணைந்து அதிலிருந்து வெளியேறினார். சூர்யா ஆக்ஷன் ஹீரோவாகவும் நடிப்பார் என்பதை ரசிகர்களுக்கு சொன்னவர் இயக்குனர் GVM Gautham Vasudev Menon. அவரின் காக்க காக்க என்ற ஒரு படம் இன்று வரை நின்று பேசும் ஒரு படம். வெறும் சாக்லேட் பாயாக சுற்றித் திரிந்தவரை ஆக்ஷன் ஹீரோவாக ப்ரொமோட் பண்ணியதே GVM தான். வாரணம் ஆயிரம் என்ற படமும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்திருந்தது. பிறகு துருவ நட்சத்திரம் என்ற படத்திலே நடிப்பதில் இருந்து விலகி கொண்டார் சூர்யா. சிங்கம் பாகம் 1, 2 எவ்வளவு பெரிய ஒரு வெற்றியை சூர்யாவுக்கு கொடுத்திருந்தது. இந்த படத்தை பார்த்த பிறகுதான் இளைஞர்களுக்கு போலீஸ் சேவையில் இணைய வேண்டும் என்ற ஒரு எண்ணமே வந்தது என்று சொல்லலாம். போலீசாருக்கே ஒரு தெம்பை கொடுத்த படம். அப்படியான ஒரு விறுவிறுப்பை தந்த இயக்குனர் ஹரி. ஆனால் சிங்கம் மூன்றாம் பாகம் நினைத்த அளவுக்கு வெற்றி பெறவில்லை. அதற்கு பிறகு ஹரியின் அருவா என்ற படத்தில் நடிப்பதிலிருந்து சூர்யா விலகி கொண்டார். சூர்யாவுக்கு தேசிய விருது பெற்றுக் கொடுத்த இயக்குனரே சுதா கொங்காரா. சூரரை போற்று என்ற படம் சூர்யாவையும் போற்றியது என்று சொன்னால் மிக இல்லை. பராசக்தி என்ற படத்தை சூர்யாவை வைத்து இயக்க வேண்டும் என்று தனது பணிகளை எல்லாம் ஆரம்பித்திருந்தார் இயக்குனர் சுதா கொங்காரா. இந்தி எதிர்ப்பு கதைக்களம் என்ற படியினாலோ என்னவோ திடீரென பாதியிலிருந்து விலகிவிட்டார். இப்படி சூர்யா தெரிந்தோ தெரியாமலோ சூழ்நிலைகளாலோ எடுத்த இவ்வாறான முடிவுகள் இப்போது அவருக்கு எதிராகவே திரும்பிவிட்டன. ஒட்டுமொத்த இந்திய சினிமாவையும் தன் பக்கம் திருப்ப வேண்டும் என்ற பேராசையும் கூட அவருக்கு ஒரு பெரும் தலையிடியாக மாறிப்போச்சு. சூர்யா எடுக்கின்ற முடிவுகளில் ஜோதிகாவின் செல்வாக்கும் இருக்கத்தான் செய்கிறது. ஜோதிகா நினைத்த விஷயங்களை எளிதாக செய்து முடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மும்பைக்கே சூர்யாவை கூட்டிக் கொண்டு குடிபெயர்ந்தார் என்ற ஒரு விமர்சனமும் இருக்கிறது. அங்க போனதன் பிறகுதான் சூர்யாவின் செல்வாக்கு மெல்ல மெல்ல குறைய தொடங்கி இருக்கிறது. வாழ்க்கை என்பது ஒரு வட்டம், இங்க ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்கிறவன் ஜெயிப்பான் என்ற மாதிரி ஒரு காலத்தில் வெற்றியை குவித்த சூர்யாவுக்கு இப்போது அடுத்தடுத்த தோல்விகள் இனி எப்ப அவருக்கு வெற்றி சுற்று ஆரம்பிக்கும் என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த வீடியோ பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட லைக் என்னுடைய லைஃபையே மாற்றும் என்று நம்புறேன். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.